என் அன்பு குழந்தையே, இன்று எப்படியாவது இந்த பிரத்யங்கரா என் வாக்கினை கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நான் சொல்லப்போகின்ற இந்த ஒரு நபரால் உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு திருப்பம் நடக்கப் போகின்றது. இந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றுதான் இத்தனை காலமும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாய். நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இது உனக்கு நிச்சயமாக மிகுந்த மன நிறைவை கொடுக்கத்தான் போகின்றது. என் குழந்தை, இதற்காக எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கின்றாய். அம்மா ஒரு விஷயத்தை உனக்கு கொண்டு வந்து தருகிறேன் என்றால் அதில் எந்த ஒரு ஆராய்ச்சியும் செய்யாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. உன் வாழ்க்கைக்கான விஷயங்கள், உன் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்க போகின்ற விஷயங்கள் என்று எதுவெல்லாம் உனக்கு சரிபடுமோ, எதுவெல்லாம் உனக்கு நிரந்தரமானதாக இருக்குமோ அதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதைத்தான் இந்த பிரத்யங்கரா இன்று நானும் உனக்கு செய்வதற்காக முன் வந்திருக்கின்றேன். இன்று நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மாறிவிடுவாய். எத்தனை எத்தனையோ துன்பங்கள், வேதனைகள் என்று எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வர முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா உன் வாழ்க்கையில் ஒருவர் வந்து உனக்கு உதவி செய்ய போகிறார், உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கப் போகிறார் என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படியானால் அவர் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, நாளைய விடியல், ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியல், இந்த விடியலில் உன்னை தேடி வந்து நான் சொல்லப் போகின்ற இவர் கொடுக்கின்ற உதவியை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடக்கூடாது. உனக்கு சில விஷயங்கள் இது போன்ற நேரங்களில்தான் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? பிரத்யங்கரா உன்னை தேடி வருகின்ற பொழுது உன் மனதிற்குள் நீ என்ன நினைத்து கொண்டிருப்பாய்? அம்மா இன்று நமக்கு நல்ல வாக்கு கொடுப்பாள், நம் தாயானவள் இன்று நம் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பாள் என்றுதானே என் பிள்ளை எண்ணிக்கொண்டிருப்பாய். அப்படி உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் உண்மையாகும் பொருட்டு நான் நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் இந்த இரவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை எதிர்நோக்குகின்றாயல்லவா?
எந்த ஒரு விஷயம் உனக்கு நல்லதை நடத்தும் என்று யோசித்துவிட்டு இப்பொழுது எல்லாம் நீ அந்த விஷயத்தின் மீது அதிகமான கவனத்தை செலுத்த தொடங்கிவிட்டாயல்லவா? இதுதான் இப்பொழுது எனக்கு தேவை. இந்த பிரத்யங்கரா நினைப்பது என்ன தெரியுமா? என் பிள்ளை, நீ எதன் மீது அதிகமாக கவனம் செலுத்துகின்றாயோ அது உன் வாழ்க்கையில் நிலையாக நிற்கும். இல்லை, நேரத்திற்கு தகுந்தாற்போல இந்த விஷயமா அந்த விஷயமா என்று உன் மனதை நீ மாற்றிக்கொண்டே இருப்பாயானால் உனக்கு கிடைக்க வேண்டியது என்னவென்று உனக்கே குழப்பமாகிவிடும். எதை பெற வேண்டும், எது இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது நீ என் முன்னால் நிற்கின்ற இந்த மனநிலை உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக பெற்று கொடுக்கும். எதற்காகவும் என் குழந்தை மனதளவில் வேதனைப்பட வேண்டாம். அம்மா சொல்வதை கவனமாக கவனித்து உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். என் குழந்தையே, மகாலயபட்சம் நடந்து கொண்டிருக்கின்றது. அக்டோபர் இரண்டாம் தேதி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை. இப்பொழுது இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய முன்னோர்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்ற தடங்கள் இப்பொழுது ஏற்பட்டு விட்டது. அவர்கள் வர நினைக்கின்ற ஆசை படுகின்ற இடமாக உன் இல்லம்தானே இருக்க முடியும். அதனால் சர்வ சுதந்திரமாக அவர்கள் இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் நடமாடத் தொடங்கி இருக்கின்றார்கள். உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே இப்பொழுது அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். சில காலமாகவே உன் மனதில் இருந்த ஒரு விஷயம், உனக்குள் மிகுதியான குழப்பத்தை ஏற்படுத்திய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய பண பிரச்சனை. கையில் பணம் வருகிறது என்றால் வந்த வழியே செலவுமாகி விடுகின்றது. எவ்வளவுதான் கட்டுப்பாட்டில் இருக்க நினைத்தாலும், எவ்வளவுதான் நாம் இதை செய்துவிடக்கூடாது, நாம் இத்தனை செலவுகள் செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் உன்னையும் மீறி செலவுகள் அதிகமாகி விடுகின்றது. அதனால் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை சில நேரங்களில் அப்படியே வாழ்க்கையை விட்டு எங்கேயாவது ஓடிவிடலாமா என்பது போன்றெல்லாம் உனக்கு எண்ணங்கள் தோன்றிவிடுகின்றது.
உனக்குள் ஏற்படுகின்ற இந்த குழப்பத்தினால் கஷ்டங்கள் வேறு, கடன் வேறு, வாழ்க்கையில் ஒரு நிலையான இடத்திற்கு வந்து சேர வேண்டும் என்று நினைத்து நாம் செய்கின்ற விஷயங்கள் வேறு என்று ஒவ்வொன்றாக உனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படி நினைத்ததை எதையுமே அடைய முடியாத நிலை உனக்கு இருக்கும் பொழுது இந்த நிலையிலிருந்து நாம் எப்படி மீண்டு வரப்போகிறோமோ என்று எண்ணி என் குழந்தை நீ செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய குழப்பம் அதிகமாக குழம்பியதனாலோ என்னவோ எந்த ஒரு கேள்விக்குமே சரியான பதில் உனக்கு கிடைத்து விடுவதில்லை. இன்று உனக்கிருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைக்குமே உனக்கு தெளிவான முடிவு கிடைக்கவில்லை. எது எப்பொழுது எப்படி பதிலை கொடுக்கும் என்று தெரியாமல், எந்த பிரச்சனை எப்பொழுது முடியும் என்று புரிந்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ குழம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குழப்பங்கள் உன்னை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய இந்த மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த பிரத்யங்கரா முடிவெடுத்தது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கின்ற முன்னோர்களும், உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்களும் சரி, முன்னால் இறந்து போனவர்களும் சரி, இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு உன் இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகின்றார்கள். என் குழந்தையே, இந்த ஒரு மாற்றத்தை நீ எதிர்நோக்கி எத்தனை காலமாக நின்றிருந்தாலுமே அதில் உனக்கு தீர்வு கிடைக்காமல் போனதனால் இன்னமும் அதிலிருந்து வெளிவர முடியாமல் நீ நின்று கொண்டிருந்தாயல்லவா? நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வரப்போகின்ற உன்னுடைய முன்னோர்கள் நிச்சயமாக உனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நல்ல விடுதலையை கொடுக்கப் போகின்றார்கள். இந்த கஷ்டத்திலிருந்து எப்படி உன்னால் வெளிவர முடியும் என்பதற்கான நல்ல அறிகுறிகளை எல்லாம் உன் முன்னால் காண்பித்து கொடுக்கப் போகின்றார்கள். இதையெல்லாம் நம்மால் சாதிக்க முடியும். இந்த விஷயத்தை எல்லாம் நிச்சயமாக நம்மால் வெளிக்கொண்டு வந்து நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் நிச்சயமாக கொடுப்பார்கள். ஏதாவது ஒரு வழியில் உனக்கு பணம் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். தானாக இவையெல்லாம் நடக்கும் என்று எண்ணி நீ அமர்ந்திருக்காதே. இவர்களினுடைய அருள் உனக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கு ஏற்ப உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ப இந்த வாழ்க்கையில் நீ உன்னை தயார்படுத்தி கொண்டு உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்காக உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு.
உன் வெற்றி உனக்கு உறுதி. இந்த பிரத்யங்கரா சொன்னது போல இவர்கள் உன் இல்லத்தில் அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கப் போகின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.